இந்த SSK இருந்துகிட்டு இப்போ பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே சமயம் இப்போ இந்த அஞ்சலி கிட்ட ஒரு விஷயத்த பத்தி சொல்றான். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் அதாவது கௌதம் வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது கம்பெனிய தொடங்கி, அந்த கம்பெனிய வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கான் இல்லையா? அவனோட எய்ம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கௌதம் என்டர்பிரைசஸ் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மொத இடத்துல இருந்துட்டு இருக்கோ, அதே மாதிரி ஜானகி பில்டர்ஸ் அப்படின்ற கம்பெனிய வந்து பார்த்தீங்கன்னா மொத இடத்துக்கு கொண்டு வர்றது தான் கௌதமோட மிகப்பெரிய அச்சீவ்மென்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அத கண்டிப்பா கௌதம் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதே சமயம் கௌதம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலி பண்ணணும் அப்படின்னா, எனக்கு நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில உதவிகள் செய்யணும் அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. என்னவா இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது தான், நீ கௌதமோட ஆஃபீஸ்க்கு போயி கௌதமோட கேபின்ல இருக்கிற நான் சொல்ற ஒரு ஃபைல வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து என்கிட்ட குடுக்கணும். ஏன்னா அந்த ஃபைல வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து என்னோட பழைய இடத்த புடிச்சிருவேன். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் ஃபைல வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து குடுத்தா, நம்ம கௌதம் போட்டிருக்கிற ப்ராஜெக்ட் ஃபைல் படி கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த SSK வந்துட்டு செஞ்சாரு அப்படின்னா, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் என்டர்பிரைசஸ் அப்படின்ற கம்பெனி முதல் இடத்துல இருக்கு இல்லையா? அத வந்து பார்த்தீங்கன்னா 2வது இடத்துக்கு தள்ளிட்டு SSK வந்து பார்த்தீங்கன்னா மொத இடத்துக்கு வந்து புடிச்சிருவாரு. அதே சமயம் கௌதமோட கம்பெனிக்கும் மிகப்பெரிய ஆபத்துல போய் முடியும் அப்படின்றதுனால தான் இந்த ஒரு வேலைய செய்ய சொல்றாங்க. அதே சமயம் இந்த அஞ்சலிக்கு SSK ஆப்பு வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு அஞ்சலி இப்படி தப்பிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா தங்களோட வேலையை பார்க்கறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. அதே சமயம் அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்து போயிட்டு SSK கிட்ட மீட் பண்ணி, அஞ்சலி அதாவது நம்ம இலக்கியாவும் கௌதமும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணாங்க. எப்படியோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சுதாரிச்சதுனால இந்த இடத்துல பிரச்சனை இல்லாம முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க 2 பேரும் பல்பு வாங்கினத பார்க்கணுமே, அப்படியே அதை பார்த்து கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்துட்டு SSK கிட்ட ரொம்பவே சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. என்னைக்கா இருந்தாலும் இந்த SSK அஞ்சலிக்கு ஆப்பு வைக்க போறாரு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலி கிட்ட இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே, என்ன அஞ்சலி உங்க கம்பெனின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிக்கிற போல் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, அப்படிலாம் இல்லப்பா, SSK அதாவது கௌதமோட கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆவறதுல எனக்கு பிரச்சனை கிடையாது. கௌதம் அழிக்கிறதுக்கு நான் என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுவேன். ஆனா கௌதமோட கம்பெனிக்கே போயிட்டு இப்போ அந்த இதில் கேபின்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைல் எடுத்துட்டு வர சொல்றீங்களே, அதை நினைச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கு பக்குன்னு இருக்கு அப்படின்ற மாதிரி அஞ்சலி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறேன். இங்க பாருமா, நான் சொல்றத கேளு. அது மட்டும் இல்லாம இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்ச மாதிரி உனக்கும் எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துரும். அதுல பிரச்சனையே கிடையாது. உன் புருஷனும் வந்து பார்த்தீங்கன்னா இதுல பிரச்சனை பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா உன் புருஷன் என்னோட கஸ்டடியில தான் இருக்கான். அதே மாதிரி இப்போ கௌதமோட கம்பெனி அதாவது ஜானகி பில்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கான் இல்லையா, அந்த ஒரு கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அடுத்ததா என்ன ஏதாச்சும் வந்து பண்ணி அத வந்து கீழ இறக்க பார்க்கணும். நான் மட்டும் வந்து அந்த ஒரு ப்ராஜெக்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நடத்திட்டேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமால எந்திரிச்சு கூட நிக்க முடியாது. அவனோட ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா படுத்துரும். அதாவது இப்ப இருக்கிற அவனோட ப்ராஜெக்ட் வந்து அழகா வந்து படுத்துரும். அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாமே லாஸ் ஆயிடும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி தான் இந்த அஞ்சலி அனுப்புறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.